மொட்டு கட்சியினை சில பிரதான செயலாளர் கூட நாட்டிலே மிகப்பெரிய திருடன் ரணில் என குறிப்பிட்டவர் இன்று ரணிலை விட சிறந்தவர் இந்த நாட்டில் இல்லை என இன்று அவருக்காக ஆதரவு குரல் குரல் எழுப்பிக் கொண்டிருக்கின்றார்கள். மனோ கணேசன் போன்றவர்கள் உள்ளூராட்சி மன்ற தேர்தல் மிக அவசியமானது, அந்த தேர்தலை நடத்தாமல் ரணில் விக்ரமசிங்க காலம் தாழ்த்துகின்றார் அல்லது காலத்தை வீணடிக்கின்றார், அவருக்கு எதிராக கொதித்தெழுந்தவர்கள் இன்று அவருக்காக குரல் கொடுக்குகின்ற ஒரு தலைமைத்துவமாக இன்றைக்கு மாறியிருக்கின்றார்கள். எதிர்க்கட்சி தலைவர் சஜித் பிரேமதாசவை சேர்க்காது இவர்கள் தனி கூட்டணியாக எதிர்க்கட்சியாக இன்று களமிறங்கியிருக்கின்றார்கள். தேசிய மக்கள் சக்தி அரசாங்கம் தன சட்ட ஆட்சியை நிறைவேற்றி கொண்டிருக்கின்றது. சட்டத்தின்பால் அதன் செயற்பாடுகளை முன்னெடுப்பதற்கான சந்தர்ப்பத்தை வழங்கியிருக்கின்றோம். எந்த ஒரு அரசியல் தலையீடும் இல்லாது நீதியாகவும் நேர்மையாகவும் சட்டம் தன் கடமையை செய்து கொண்டிருக்கின்றது. இப்படிப்பட்ட கூட்டாளிகள் ஒன்று சேர்ந்து தாங்கள் இழைத்திருக்கின்ற குற்றங்களில் இருந்து தப்பித்துக் கொள்வதற்கான முயற்சிகளை மேற்கொண்டிருக்கின்றார்கள்.
சாமர சம்பத் அசநாயக்கா அவர்கள் ஒரு கருத்தினை கூறியிருந்தார். முடிந்தால் ரணில் விக்ரமசிங்கே அவர்களை கைது செய்யுங்கள் என்ற கருத்தினை சொல்லியிருந்தார். அதேவேளை அரசு தரப்பு கூறிய ஒரு விடயம் என்னவென்றால், சட்டத்தின் முன்னிலையில் யாவரும் சமன், குற்றமிழைத்தவர்களை கைது செய்வோம் என்ற கருத்தினை அப்போது பாராளுமன்றத்தில் அரசு தரப்பிலிருந்து கூறப்பட்டது. அந்த அடிப்படையில் தற்போது ரணில் விக்ரமசிங்கே அவர்கள் கைது செய்யப்பட்டிருக்கின்றார். நான் நினைக்கின்றேன், ரணில் விக்ரமசிங்கே அவர்களை விட இந்த ஊழல் மோசடி லஞ்சத்தில் மிகவும் சீனியரானவர்கள் இருக்கின்றார்கள், கடந்த கால ஜனாதிபதிகள் இருக்கின்றார்கள். யாராக இருந்தாலும் குற்றமிழைத்தவர்கள், அதாவது கடத்தியவர்கள், காணாமல் ஆக்கியவர்கள், படுகொலை செய்தவர்கள், பழி தீர்த்தவர்கள், இவர்கள் சட்டத்தின் முன்னிலை நிறுத்தப்பட வேண்டும். தாங்கள் ஆட்சிக்கு வந்தால் ரணில் விக்ரமசிங்கே அவர்களை சிறையில் போடுவோம் என்று மஹிந்தானந்த அலுத்கமகே அவர்கள் எதிர்க்கட்சியில் இருக்கின்ற போது சொன்னார்கள். அன்று அன்றைய காலத்தில் மஹிந்த ராஜபக்ச அவர்கள் கூட சொல்லியிருந்தார்கள், இந்த மத்திய வங்கி ஊழலில் ஈடுபட்டவர்களை தாங்கள் ஆட்சிக்கு வந்தால் உரிய சட்ட நடவடிக்கை எடுப்போம் என்று சொன்னார்கள். சிறையில் தள்ளுவோம் என்று சொன்னவர்கள் இப்போது என்ன செய்கின்றார்கள் என்றால், இப்போது எதிர்க்கட்சிகள் ஒன்று கூடி ஒரு விடயத்தை செய்கின்றார்கள். நான் நினைக்கிறேன், அடுத்தடுத்த கட்டமாக இந்த கைதுகள் தங்கள் பக்கமாக வந்துவிடக்கூடாது என்பதற்காக அதற்கு முன்னாயத்தம் செய்கின்றார்களோ என்று நினைக்கின்றேன்.